Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25ஆம் தேதி வாங்கின கோல்டு ரிங்கு தாங்க பார்க்க போகிறோம். நான் என்ன மாடலில் வாங்கினேன், அன்னைக்கு கோல்டு ரேட்டு எவ்வளவா இருந்துச்சு, அன்னைக்கு எனக்கு எவ்வளோ வந்து அமௌண்ட்டு வந்து குறைஞ்சிது அப்படின்றது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் எதுக்கு வந்து கோல்டுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்களுமே ஏதாவது வந்து ஒரு காயினாவது வாங்கணும் அப்படின்றதுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு சேவிங்ஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். தயவு செய்து நானும் நிறைய வீடியோவில் நான் சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், தயவுசெய்து வந்து எல்லாருமே வந்து கோல்டு சேவ் பண்ணுங்க. எதுக்கு சொல்ல போகிறேன், எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துலையே வந்து சொல்கிறாங்க, கோல்டுடைய ரேட்டு வந்து இதோட தேவைகள் வந்து இன்னும் அதிகமாக தான் ஆகுமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம வந்து நினைப்போம். இப்போ வந்து கோல்டு ரேட்டு அதிகமாக இருக்குது, இதை விட கம்மியான பிறகு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது மட்டும் உண்மையே கிடையாது. எப்பொழுதுமே வந்து கோல்டு ரேட்டு வந்து வீட்டில் போயிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு 50 ரூபாய் குறைஞ்சிச்சு அப்படின்னா ஒரு 100 ரூபாய் ஏறப்போகுது அப்படின்றது தான் அர்த்தமே. எனக்கு தெரிஞ்சு வந்து நான் அதாவது வந்து 7000 ரூபாய் இருக்கும் போதுலேருந்தே நான் வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், காயின்ஸ் வாங்கி சேவ் பண்ணுங்க, ஏதாவது ஜுவல்ஸு வாங்கி, நான் மோஸ்ட்லி வந்து காயின்ஸ் வாங்கி சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜோ வேஸ்டேஜ் எல்லாமே வந்து கம்மியாக இருக்கும். நம்ம ஜுவல்ஸாக வாங்க போனோம் அப்படின்னா அதுக்கு வந்து விலைகள் வந்து நம்ம வந்து வேஸ்டேஜ் அதிகம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இதுக்கப்புறமும் வெயிட் பண்ணாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேவிங்ஸ் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் ஒரு 500 மில்லி காயின்ஸாவது வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்குங்க. அதை மட்டும்தான் உங்களுக்கு நான் எப்பொழுதுமே சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா அதிகமாக இதை விட அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா நம்மளால் வந்து கண்டிப்பாக கோல்டு வந்து பார்க்கவே முடியாத ஒரு உச்சத்துக்கு போகும்பொழுது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அந்த அமௌண்ட்டை வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்து வச்சாவே போதுங்க, சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி. அதுக்காக தாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். வாங்க, நான் இன்னைக்கு நான் என்ன வாங்கினேன் அந்த 25ஆம் தேதி அப்படின்றத பார்க்கலாம். நான் வாங்கின கோல்டு ரிங் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எந்த ஷாப்பில் வாங்கினேன் அப்படின்னா இந்த வெங்கடேஸ்வரா ஷாப்பில் தாங்க நான் வாங்கினேன். இந்த ஷாப்பில் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. இதோடைய பியூரிட்டியும் நல்லா இருக்குது. அதே போல் இங்கே வந்து எனக்கு வந்து நான் மனசுக்கு நிறைவாக வந்து வாங்கிட்டு வர மாதிரி இருக்குது. கம்மியாகுதுங்க அமௌண்ட்டு. என்னை பொறுத்த வரையும் வந்து எங்கே 100 ரூபாய் கம்மியாக இருந்தாலும் அங்கே போய் நான் வாங்கணும்னு நினைக்கிற கேரக்டரு. இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருள் வாங்க போனோம் அப்படின்னா 300 ரூபாய்க்கு மேலேயே எனக்கு கம்மியாக தான் ஆகுது. அதனால தான் இந்த ஷாப்பை வந்து இப்போ நான் நல்லா பிடிச்சி வச்சுட்டேன். இதில் போயிட்டு நான் வாங்கிட்டு இருக்கேன். இனிமேல் வந்து கோல்டு காயின்லாம் கூட இந்த ஷாப்பில் தான் வாங்கி நான் சேமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு ஷாப்பிலுடைய கோல்டு காயினுடைய அந்த ரேட்டெல்லாம் அந்த வேஸ்டேஜ் எல்லாமே வச்சு பார்த்ததில் எனக்கு இந்த ஷாப் வந்து பெஸ்ட்டாக தெரியுது. அதனால இந்த ஷாப்புக்கு நான் இனிமேல் வந்து கோல்டு காயின் வாங்கி இதையுமே வந்து ஒரு இந்த ஷாப் பேரில் கொஞ்சம் சேமித்து வைக்கலாம் அப்படின்றத பார்க்குறேன். இதில் அன்றைக்கி நான் வந்து 25ஆம் தேதி வாங்கின கோல்டு ரிங்கு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து எவ்வளோ வாங்கினேன், எத்தனை ரிங்கு வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஷாப்பில் எனக்கு ரொம்பவே வந்து அதோடைய குவாலிட்டியும் பிடிச்சிருக்கு, டிசைனுமே பிடிச்சிருக்கு. ரிங்கு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. நான் வந்து 2 ரிங்கு வாங்கியிருந்தேன். இந்த ரிங்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 2 கிராம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இந்த ரிங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கிராமுன்றதை நம்ம பில்லில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரிங்கை பார்க்கலாம். இதோடைய பியூரிட்டியுமே வந்து 916 KDM தான், 22 கேரக்டர் தான் இது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மார்க் சிம்பிளெல்லாம் வந்து இதில் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது வந்து 6 டிஜிட் நம்பர் வர மாதிரி இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல வீடியோவில். இதில் வந்து ப்ராப்பராகவே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஆல்மார்க் சிம்பிள், அதுக்கு அடுத்தது வந்து 916 அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரிங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே எனக்கு சூப்பராக இருக்குது. இந்த 3 வளையம் வரா மாதிரி இருக்கிறதுனால சீக்கிரம் அது உடஞ்சி போகாது, நசுங்கவும் செய்யாது. நல்ல வெயிட்டாகவும் இருக்குது இந்த ரிங்கு. நல்லாவே வந்து டெய்லி யூஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு தான் இந்த ரிங்கு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நான் இது வந்து நான் உங்களுக்கு போட்டே காமிக்கிறேன் பாருங்கள், இந்த ரிங்கை எப்படி இருக்குது அப்படின்றத. ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து நமக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னா நல்லது தானே. இந்த ஃபிங்கர்ஸ்க்கு போட்டு பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது இந்த ரிங்கு. அதனால தான் இந்த ரிங்கை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். என்கிட்ட இந்த மாடலில் வந்து ரிங்கு இல்லை, அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து இந்த ரிங்கை நான் எடுத்தேன். நீங்களுமே வந்து சின்ன சின்ன ஜுவல்ஸு அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேஸ்டேஜ் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்றத பார்த்து எடுங்க. நான் மோஸ்ட்லி வந்து கோல்டு காயின் தான் நான் வாங்குவேன். வேஸ்டேஜ் கம்மியாக இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நான் வாங்குவேன். வாங்க இதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜின்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிங்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 கிராம் தான் இந்த ரிங்கு. இந்த ரிங்குமே வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ரிங்கு தாங்க சொல்லுவேன். இதோடைய மாடலுமே வந்து எனக்கு ரொம்ப யூனிக்காக தெரிஞ்சிச்சு. அதாவது வந்து நம்ம வந்து எது வந்து நமக்கு லைஃப் வருதோ அதை தான் நம்ம எடுக்கணும். நல்லா வந்து டிசைன் பார்த்து எடுத்தோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரமே வந்து லைஃப் வராமல் போயிடும். அதனால தான் நான் இந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்ச நாள் வரும். இதுலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 டிஜிட் நம்பர், அந்த HUID number, அதுக்கு அடுத்தது வந்து ஆல்மார்க் சிம்பிள் இந்த இடத்துலலாம் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் உள்ளே தெரியுதான்னு தெரியல, இதை பாருங்கள், நல்லாவே கிளியராகவே வந்து இதில் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப மைல்டாக இருக்கிறதுனால வந்து தெரியுதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆல்மார்க் சிம்பிள் போட்டிருக்காங்க, அந்த HID number எல்லாமே வந்து ப்ராப்பராகவே போட்டிருக்காங்கங்க ரிங்கில். இதுவுமே நல்லாயிருக்கு. வாங்க இதோட பில் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாம். வேண்டிய பில் இது. இது பார்ப்போம். அன்னைக்கு நான் வாங்குறச்ச கோல்டு ரேட்டு என்னவா இருந்தது, நான் எந்த டேட்டில் வாங்கினேன் அப்படின்னு. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25ஆம் தேதி ஜூலை மாதம், அதாவது இந்த மாதம் தான் நான் வாங்கினேன். அன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு என்னவா இருந்தது அப்படின்னா இங்கேயே போட்டிருக்கு பாருங்க, 9210 ரூபாய் இருந்துச்சு. சரி இந்த இது வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் காயின் வாங்கலாம் அப்படின்னு தான் போனேன். ஆக்சுவலாக வந்து காயின் வாங்கலாம் அப்படின்னு தான் போனேன். ஏன்னா இப்போ வந்து ஆடி மாசத்துல வந்து கொஞ்சம் ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து நிறையவே போடுவாங்க இல்லையா, அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். போகிறப்ப என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதுடைய வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17% தான் போட்டிருந்தாங்க. அப்போ ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்தது. நான் சொன்னேன் 17% போட்டிருக்கீங்க, இது எனக்கு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது 13%ஆக மாற்றினாங்க. அப்பயுமே மன நிறைவு இல்லை எனக்கு. இல்லை வேண்டாம் அப்படி எனக்கு காயினே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொன்னாருன்னா, மேம் நம்ம பண்ணிக்கலாம் விடுங்க மேம், எதுக்கு அதுக்காக நீங்கள் வெக்ஸ் ஆகி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஷாப்பை பொறுத்த ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்க அப்படின்னா 9%ஆக மாற்றினாங்க. மாற்றிட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9% வேஸ்டேஜ் டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2500 ரூபாய் பக்கம் வந்து எனக்கு குறைச்சிட்டாங்க. இந்த பில்லுக்கு வந்து குறைச்சிட்டாங்க. டோட்டலாக இதோடைய வெயிட்டு, இதோடைய பில்லு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு நான் பே பண்ணேன் அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் வந்து 150 ரூபாய் தான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அந்த வேஸ்டேஜ் எல்லாம் குறைச்சிட்டாங்க இல்லையா, 9% தான் போட்டிருக்காங்க. நான் வந்து இந்த 3% GST தான் மட்டும்தான் காசு கொடுத்துருந்தேன். 499 ரூபாய் போட்டு டோட்டலாக எவ்வளோ போட்டிருந்தாரு அப்படின்னா இந்த பில்லுக்கு வந்து டோட்டலாகவே வந்து 16,000 ரூபாய் தான் கொடுத்துருந்தேன் நான். அவ்வளோ எனக்கு வந்து 21,000, அதாவது வந்து இதுக்கு பில்லுக்கே வந்து ஜாஸ்தி அமௌண்ட்டு தான் வந்தது. அதுக்கு அடுத்தது வந்து எல்லாமே குறைச்சி எனக்கு 16,000 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. இந்த 1.5 கிராம் இது இந்த பில்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுதான், இந்த ரிங்கு தான் 1.5 கிராம்ன்றதுனால வந்து 16,000 ரூபாய் வந்து எனக்கு வந்துடுச்சு. எனக்கு ரொம்பவே மனசுக்கு நிறைவாயிடுச்சு. சரி வாங்கிட்டேன். வேஸ்டேஜ் வந்து இதுவே 9% அதிகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்ப, மேம் இதுக்கப்புறம் பண்ண முடியாது மேம், இவ்வளோதான் மேம், எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை, பெனிஃபிட்டுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, எனக்குமே அது பிடிச்சதுனால நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்த டைம் வந்து நம்ம ரிங்கு எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக.
சரின்ட்டு இது 16,000 ரூபாய் கொடுத்து இது வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து பில்லு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி தான் இந்த பில்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 1 கிராமும் 50 மில்லி இருக்கிற மாதிரி. இதில் எவ்வளோ தெரியும் குறைச்சாங்க அப்படின்னா, இது எவ்வளோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்கன்னா 18% வேஸ்டேஜ் போட்டாங்க. அதுக்கப்புறமா படிப்படியாக குறைச்சி லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14% வந்தது. அதையும் குறைச்சி 10%லேருந்து அதுக்கப்புறமா வந்து இதையுமே 9%க்கு மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு இது டோட்டலாக வந்து எவ்வளோ கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா 11,000 ரூபாய் கொடுத்து வாங்கினேன். டோட்டல் அமௌண்ட்டே வந்து 11,000 ரூபாய் கொடுத்து இந்த ரிங்கை வந்து இந்த 1 கிராம் ரிங்கை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ நம்ம வந்து பார்கெயிங் ஒரு கடையில் போய் பண்ணால் மட்டும்தாங்க நமக்கு வந்து குறைச்சி வாங்க முடியும். நம்ம வந்து எதையுமே வந்து அசிங்கம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம காசை வந்து அந்த இடத்துல வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம வரக்கூடாது. ஏன் இதை நான் முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எப்போதுமே ஒரு ஷாப்புக்கு போனோம் அப்படின்னா கூச்சம் படாமல் நம்ம பார்கிங் பண்ணுறது தப்பே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய அமௌண்ட் அது, நம்மளுடைய அமௌண்ட்டை கொடுத்து தான் நம்ம வாங்க போகிறோம். அதனால நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ பேசி பார்கிங் பண்ணி பேசி வாங்குங்க. எது ஒன்று கொடுக்குறாங்களோ அப்படியே வாங்கிட்டு வரவே வராதிங்க. ஏன் அதை சொல்கிறேன் முக்கியமா அப்படின்னா, நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு தப்பு செய்கிறாங்க. எனக்கு அடுத்து நான் பேசினதுக்கு அப்புறமா எனக்கு பக்கத்துல இருந்தவங்க ஒருத்தவங்க அவங்க வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணாங்க, பாருங்க அவங்க சொன்ன அமௌண்ட்டுக்கு நான் அப்படியே வாங்கிட்டேன், நீங்க எவ்வளோ அடிச்சு பேசி எவ்வளோ கரெக்டா இது பண்ணி வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்குமே வந்து நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன் அந்த இடத்துல. அப்போ அவங்களுக்குமே வந்து கொஞ்சம் நம்ம பணம் கொஞ்சம் குறையுதுன்னும் போது அவங்க மன நிறைவா அந்த இடத்துல இருந்து போவாங்க இல்லையா? அந்த மாதிரி தாங்க எப்பயுமே ஒரு விஷயத்துக்கு வெக்கமே படக்கூடாது. ஏன்னா நம்ம சேவிங்ஸ் காசு வந்து போகக்கூடாது அந்த இடத்துல. ஏன்னா அவங்க எல்லாத்துக்கு மேலேயும் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி இல்லாம ஒரு விஷயத்த பண்ண போறது கிடையாது. அதனால நம்மளால முடிஞ்சது என்னவோ அதை நம்ம செஞ்சு அந்த இடத்துல இருந்து வாங்க போறோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி தாங்க அன்னைக்கு வந்து இந்த பர்ச்சேஸை வந்து சூப்பராகவே முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். நீங்களுமே வந்து சிறுக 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 ஏதாவது ஒரு அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணுங்க. இப்போ வாங்க இதோடைய வெயிட் வந்து கரெக்டா இருக்குதா அப்படின்றத பார்க்கலாம். நான் வெயிட் போட்டே காமிக்கிறேன். இது வந்து நான் கோல்டுக்காக வாங்கினேன், உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்கேலு. இப்போ நான் அந்த 1 கிராம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்க்கலாம். அது 1 கிராம் கரெக்டாக இருக்கு பாருங்க. இதை பாருங்க, இந்த பில்லுலையுமே வந்து 1 கிராம் 50 மில்லி இருக்குது, இதுலையுமே கரெக்டாக காமிக்குது. ஏன்னா நமக்கு வந்து எந்த ஒரு பயமும் வந்துடக்கூடாதுனால இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் எல்லாம் வாங்கி வச்சுக்குங்க, அதுக்காக தான் நான் சொல்றேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 கிராம் 530 மில்லி இருக்குது.
இதுலேயுமே வந்து கரெக்டாக காட்டுது பாருங்க. காட்டுது பாருங்க கரெக்டாக. இங்கேயுமே 1 கிராம் 530 மில்லி இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்களுமே வந்து இந்த மாதிரி ஸ்கேல் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களுமே வந்து ஏதாவது அமௌண்ட்டு சேவ் பண்ணி வச்சிருந்தா அமௌண்ட்டாக மட்டும் வச்சு இல்லாமல் அது கோல்டாக மாற்றிடுங்க. ஏன்னா கோல்டுடைய ரேட் வந்து ஃபீட்டில் போகும்பொழுது எந்தெந்த ஷாப்பில் கம்மியாக இருக்குதோ அந்தந்த ஷாப்பில் வந்து கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு தெரியாத ஷாப்புங்களில் கூட நிறைய அமௌண்ட் வந்து நமக்கு கம்மி ஆகுங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ப்ளீஸ் நீங்கள் போகிறப்ப எனக்கு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லவும் மறந்துடாதீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுமோன்றதை அடுத்த வீடியோவில் எனக்கு சொல்லுங்கள். Thank you.